பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்து அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிப்போம். ஹல்லேலூயா. நன்றி அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா, நாவாலே துதிக்கிறோம் நாதா. நன்றி ஏசு ராஜா, நன்றி ஏசு ராஜா. கடந்த நாட்கள் காத்தீரே நன்றி ராஜா, கடந்த நாட்கள் காத்தீரே நன்றி ராஜா. புதிய நாளை தந்தீரே நன்றி ராஜா. நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா, நாவாலே துதிக்கிறோம் நாதா. சங்கீதம் 13 4வது வசனம். Let's turn our Bibles to Psalm 13 and verse 4. அவனை மேற்கொண்டேன் என்று என் பகைஞன் சொல்லாதபடிக்கும், நான் தள்ளாடுகிறதினால் என் சத்துருக்கள் களி கூறாதபடிக்கும் இப்படி செய்தருளும். இந்த ஒரு ஜெபத்தை தாவீது ஏறெடுப்பதை நாம் இந்த இடத்திலே நம்ம வாசிக்கிறோம். அதற்கு பதிலாக தேவன் அவனுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தருகிறதையும் நம்ம வாசிக்கிறோம். சங்கீதம் 129:1-2. என் சிறு வயது தொடங்கி அநேகம் தரம் என்னை நெருக்கினார்கள். என் சிறு வயது தொடங்கி அநேகம் தரம் என்னை நெருக்கியும் என்னை மேற்கொள்ளாமல் போனார்கள். சங்கீதம் 41:11-12. இந்த இடத்துலையும் நம்ம இதை பார்க்கிறோம். என் சத்துரு என்மேல் ஜெயம் கொள்ளாததினால் நீர் என்மேல் பிரியமாய் இருக்கிறீர் என்று அறிவேன். என் சத்துரு என்மேல் ஜெயம் கொள்ளாததினால் நீர் என்மேல் பிரியமாயிருக்கிறீர் என்று அறிவேன். நம்முடைய சத்துருக்களுக்கு முன்பாக நமக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துகிற தேவன் நிச்சயமாக சத்துரு நம்மை மேற்கொள்ளாமல் இருக்க வேண்டுமானால் நாம் தேவனுக்கு பிரியமானவர்களாக இருப்பது அவசியமாயிருக்கிறது. நீர் என்மேல் பிரியமாயிருக்கிறீர் என்று அறிவேன். கர்த்தர் நம்ம மேலே பிரியமாக இருக்கும் பொழுது சத்துருக்கள் நம்மை மேற்கொள்வதற்கு தேவன் இடம் கொடுப்பதில்லை. ஜெபம் செய்வோம். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த வேளையிலும் கூட கர்த்தாவே, அப்பா, சத்துரு எங்களை மேற்கொள்ளாதபடிக்கு ஆண்டவரே அப்பா, நீர் எங்களுடைய ஜெபத்தை கேளும் என்று சொல்லி தாவீது ஜெபித்தார் அப்பா. சங்கீதம் 13:4 அவனை மேற்கொண்டேன் என்று என் பகைஞன் சொல்லாதபடிக்கும், நான் தள்ளாடுகிறதினால் என் சத்துருக்கள் களி கூறாதபடிக்கும் இப்படி செய்தருளும் என்று தாவீது ஜெபித்தது போல நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் அப்பா. நீர் எங்கள் மேல் பிரியமாக இருக்கிறீர் என்பதை நாங்கள் எதினால் அறிந்து கொள்வோம் அப்பா. இயேசுவே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே ஹல்லேலூயா. உமக்கு பிரியமானதை செய்ய எங்களுக்கு போதித்தருளும் ஆண்டவரே. உம்முடைய நல்ல ஆவி எங்களை செம்மையான வழியில் நடத்தும்படி எங்களை இந்த வேளையில தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். கிருபை செய்யும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. Good morning, have a good day, God bless you.